ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தௌவித் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய பிஜே அவர்கள் அவர்களைத்தான் நாம் இன்றைய நேர்காணலுக்கு வாழ்த்தி வரவேற்கிறோம் இந்த இஸ்ரேல் ஈரான் இஸ்யூ இப்போ முடிஞ்சிருக்கு போர் நிறுத்தம் ஆகியிருக்கு இருந்தாலும் போர் நிறுத்தம் குறித்து பல்வேறு முரண்பட்ட கருத்துக்களை இஸ்ரேலும் சொன்னாங்க ஈரானும் சொன்னாங்க நான் நிறுத்தி வச்சேன் நாங்கள் நினைச்சோம் பாட்டிட்டோம் அது மாதிரிலாம் மாறி மாறி நிறையா வந்தது அது குறித்து நீங்களே நம்ம ஊடகத்துக்கு அதிகமாக நேர்காணல் கொடுத்துருக்கீங்க இப்போ நீங்க கடந்த நேர்காணல்ல ஒரு கோபம் இருந்தது ஈரான் மீது உங்களுக்கு நீ வந்து போர் நிறுத்தம் செஞ்சது எனக்கு மகிழ்ச்சி எந்த உயிரும் கொல்ல போர் தான் நான் விரும்புறேன் ஆனா காசா மக்களுக்கான நீதியை கேட்காம நீ நிறுத்தினது தவறு அது அறம் கிடையாது அது தர்க்கம் கிடையாது அது ஒரு தார்மீக அடிப்படையில நீ அவனுக்காக போரிட்டு இருக்கணும் இப்ப என்னைய தாக்குனதை நிப்பாட்டிட்டான் நான் உடனே நான் நிறுத்திக்கிட்டேன் அப்படின்னு பண்ணது சுயநலம் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் காசாக்காக ஈரான் நின்னா ஹிஸ்புல்லா வந்து காசா காண்டி நின்னா அப்படிங்கிற அந்த பேர் தான் ஈரானை வந்து இன்னைக்கு இத்தனை மக்கள் ஆதரிச்சாங்க ஆனா ஈரான் வந்து இப்படி தனக்காக நிறுத்தி கொண்டதோ அப்படிங்கிற ஒரு கோபம் உங்கள்கிட்ட இருந்தது ஒரு ஆவேசம் இருந்தது ஒரு ஆதங்கம் இருந்தது கடந்த நேர்காணல்ல இப்ப காசால என்ன நிலைமை காசா இஸ்ரேல் சண்டை முடிஞ்சுச்சா இன்னி மீண்டும் நெதனியாக காசாவை தாக்குவாரா பாலஸ்தீன பிரச்சனை இனி எப்படி போகும் அதை எப்படி பாக்குறது காசாவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவித்தார் விரைவில் அறுபது நாள் போர் நிறுத்தம் ஏற்படும் நிரந்தரம் இல்லை ஒரு அறுபது நாளைக்கு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவோம் அதற்கான பேச்சுக்கள் நடக்கிறது விரைவில் அது அமுலுக்கு வரும்னு சொல்லி ட்ரம்ப் அறிவித்தார் அவர் அறிவித்த மறுநாள் என்ன செஞ்சார்னா நெத்தன்யாகு வந்து அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அமெரிக்கா அறிவிக்கிற அந்த போர் நிறுத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார் ஆனால் போர் நிறுத்தத்தை அறிவிக்கிறதா இருந்தால் இன்னொரு தரப்பு காசா தரப்பு இருக்காங்களா பலஸ்தீன் தரப்பு அவங்களையும் கலந்து பேசி அறிவிக்கணும் இல்லையா அவங்களுக்கு இது ஒன்றுமே தெரியலன்னுட்டாங்க யார்கிட்ட பேசுறாங்க போர் நிறுத்த நாங்கள் தான் நிறுத்தணும் போர் நிறுத்துவதாக இருந்தால் அது ட்ரம்ப் எப்படி அறிவிப்பாரு நெத்தனியாக எப்படி அறிவிப்பார் போர் நிறுத்துவதா அது என்ன அடிப்படையில் என்னென்ன விதிமுறைகள் நாங்கள் என்ன செய்யணும் அவங்க என்ன செய்யணும் இந்த விஷயங்கள்லாம் எங்கள்கிட்ட பேசி அதன் பிறகு நான் அறிவிக்கணும் எங்களுக்கு எந்த ஒரு நியூஸுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் போன வாரம் சொன்ன உடனே இவங்க வந்து அதை மறுத்துட்டாங்க அவர் ரெண்டு வாரத்தில் வந்து போர் நிறுத்தம் வர்றேன் அந்த போர் நிறுத்தம் அறுபது நாள் போர் நிறுத்தமாக இருக்கும் அந்த போர் அமுலா அமுலாகிறது ரெண்டு வாரம் அன்னையிலேருந்து ஒரு அறுபது நாளைக்கு போர் நிறுத்தம் இருக்குன்னு ட்ரம்ப் அறிவித்தார்ல போர் நிறுத்தத்தில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை எங்கள்கிட்ட பேசி தான் அந்த போர் நிறுத்தம் அறிவிக்கணும் எங்கள்கிட்ட ஒன்றுமே பேசலையே எந்த அடிப்படையில் அவங்களா என்ன அறிவிச்சுக்கிட்டா இப்படி சரியாக வரும்னு இவங்க சொல்லிட்டாங்க பிறகு என்ன சார்ன்னு கேட்டால் க இவங்களுக்கு தகவலை கொடுக்கலை ஹமாஸ் தரப்புக்கு வந்து அப்போ இவங்க ஏதோ ஒரு பிளானை வச்சுக்கிட்டு போர் நிறுத்தம் அறிவித்த நிலையில் வர்றாங்களே தவிர ரெண்டு தரப்பும் ஒத்துக்கொள்ளாத ஒரு போர் நிறுத்தம் வந்து போர் நிறுத்தம் ஆகாது அப்போ என்ன செய்கிறாங்கன்னா முந்தா நாள் என்ன செய்கிறாரு ட்ரம்ப் முந்தா நாள் நேற்று புத்தின்கிட்ட பேசுகிறார் ரஷ்ய அதிபர்கிட்ட பேசுகிறார் தொலைபேசியில ஒரு மணி நேரம் பேசும் பொழுது உக்ரைனுடைய போகிற நிறுத்தங்க எப்படியாவது அப்படின்னு இவர் ட்ரம்ப் கேட்குறாரு அவர் சொல்கிறாரு அது சாத்தியம் இல்லை எல்லை மீறி போச்சு இனி ஒட்டுமொத்த உக்ரைனையும் கைப்பற்றிட்டு தான் பேச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு புட்டின் அப்போ இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்திக்கிறார் ட்ரம்ப் என்ன பேசுனீங்க அப்படின்ன இது சம்பந்தமா பேசணும் உக்ரைன் சம்பந்தமா அதில் அவ்வளோ திருப்திகரமாக இல்லை அந்த போர் நிறுத்தம் உக்ரைன்லேயும் போர் நிறுத்த கொண்டு வர்றதுக்கு பேசியிருக்காரு அவர் மாட்டேன்ட்டார் அப்போ காசாவுடைய விஷயம் என்னன்னு செய்தியாளர் கேட்குறாங்க இது நேற்று நடந்தது காசாவுடைய விஷயம் என்னன்னு கேட்கும்பொழுது இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் ஹமாஸ் தரப்பு வந்து அந்த பலஸ்தீன் தரப்பு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கொள்ளணும் ஒத்துக்கொள்ளணும்னா கடும் விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் நேற்று சொல்றார் புட்டின்கிட்ட ஒரு மணி நேரம் பேசி முடிச்சுட்டு செய்தியாளரை சந்திக்கும் போது செய்தியாளர் கேக்குறாங்க போர் நிறுத்த முடியல என்ன லெவல்ல இருக்குதுன்னு கேட்கும் பொழுது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவங்க வந்து அதை ஏற்றுக்கிறனு அப்படிங்கிறாரு ஏற்றுக்கறணும்னு சொன்னால் என்ன விதின்னு அவங்களுக்கு சொல்லவே இல்லை இவராக ஏற்றுக்கிறனுங்கிற எதை ஏற்றுக்கிறது ஒன்றுமே அவங்களுக்கு கொடுக்கப்படல அமாசுக்கு அதுக்கப்புறம் நேற்று பேசுனதுக்கு பிறகுதான் கத்தாரு சவுதி அரேபியா எகிப்து ஈரான் இந்த நாடுகள் வழியாக அவங்களுக்கு தகவல் தெரியும் ஈரான் இப்போ இன்பு ஆகி உள்ள நுழைஞ்சிருக்கிறது இப்ப இப்போ ஈரானு சவுதி அரேபியா கத்தாரு இவங்க தான் மீடியேட்டர் இந்த மீடியேட்டர் வழியாக ஹமாஸுக்கு என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா போர் நிறுத்தத்துக்கு போர் நிறுத்தம் எப்படி நடந்து கொள்வது நேத்து தெரிவிக்கிறாங்க நேத்து உடனே என்ன ஹமாஸ் அந்த போர் நிறுத்தத்துடைய வாசகத்தை எல்லாம் பார்த்துட்டு அப்ப போர் நிறுத்தத்துல வந்து நம்ம நாங்க ஏத்துக்கிறோம் ஆனால் போர் நிறுத்தத்தை ஏத்துக்கிறதா நேற்று அறிவிச்சிட்டாங்க நேற்று ஹமாஸ் நேற்று நள்ளிரவுல வந்து அவங்க வந்து இப்போ அறுபது நாள் போர் நிறுத்தம்னு சொல்கிறாங்க அறுபது நாள் போர் நிறுத்தம்னா அதுக்கப்புறம் மக்களை அடித்து கொண்டுறதுக்கு நாங்கள் அதுக்கு உடன்பட மாட்டோம் அறுபது நாள் போர் அவங்க சொன்ன கண்டிஷன் ஹமாஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டால் அறுபது நாள் போர் நிறுத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம் முதல் நாளில் என்ன செய்யணும்னு கேட்டால் நிரந்தர போர் நிறுத்தம் குறித்த பேச்சையும் ஆரம்பிச்சிடணும் அறுபது நாள் போர் நிறுத்தத்தில் இருக்கும் பொழுது நாளைக்கே என்ன செய்யணும்னு கேட்டால் நிரந்தரமாக நிறுத்துவதற்கு என்னென்ன செய்யணும் நீங்கள் என்ன செய்யணும் நாங்கள் என்ன செய்யணும் இதை பற்றி பேச ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு நிபந்தனையோடனா அறுபது நாள் ஏற்றுக்குருவோம் அறுபது நாளோடையே முடிஞ்சிரும்டா நாங்கள் தயார் இல்லை நாளைக்கு நாளைக்கு சண்டை தானே போட போகிறீங்க அறுபது நாளைக்கு சண்டை போடாமல் இருந்து அறுபது நாள் கழிச்சு எங்களை போட்டு அடிப்பீங்கன்னா அது வந்து நியாயம் கிடையாது முடிஞ்சால் முடிவுக்கு வரணும் ஃபினிஷ் ஆகணும் அதனால என்ன செய்யணும்டா நீங்கள் அறுபது நாள் போர் நிறுத்தம் நாளைக்கு அமுடுக்கு வருமையானால் நாளைக்கே எண்ணெய் ஆரம்பிச்சிடணும்னு கேட்டால் ஒட்டுமொத்தமாக நிரந்தர அமைதிக்கு என்ன செய்யணும் அந்த பேச்சுவார்த்தையும் தொடர வேண்டும் என்ன நிறுத்தத்தை பற்றி பேச நிபந்தனை போட்டிருக்கிறாங்க ஹமாஸ் தரப்பில் ரெண்டாவது என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுடைய பிடிக்கப்பட்ட கைதிகளில் வந்து அந்த அறுபது நாளைக்குள்ள எல்லாரையும் விடுதலை செய்ய மாட்டோம் அறுபது நாளில் பத்து பேர் தான் விடுதலை செய்வோம் அறுபது நாளைக்குள்ள பத்து ஏன்னா அவங்கள்ட்ட எல்லாரையும் விடுதலை செஞ்சால் நாளைக்கு விட்டு மட்டுவங்க அழிச்சுக்குடுவாங்க என் காசாவை அந்த கைதிகள் பிணை கேதிகள் இருக்காது இருக்கிற தான் பெரிய அளவிலான ஒரு பயங்கரமான தாக்குதல்கள்லாம் அந்த ஈரான் ஈரானில் கொண்டு போய் போட்டாங்க இல்லை பம்பர் பஸ்டுக்கு குண்டு அந்த மாதிரிலாம் போடாமல் இருக்கிறாங்க அதனால என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் பத்து பேரை தான் அது பத்து பேரை வந்து படிப்படியாக இந்த அறுபது நாளைக்குள்ளே நாங்கள் என்ன செய்வோம் உயிரோடு உள்ளவர்களில் ஒரு பத்து பேர் அது போக புள்ளப்பட்டு செத்துருப்பாங்கல்ல அந்த இஸ்ரேல் போட்ட கொண்டுள்ள நிறைய பேர் அந்த பிடிக்கப்பட்ட கைதிகளும் கூட செத்துருப்பாங்க பாடிகளும் தருவோம் பாடி இந்த இறந்து போனவனுடைய பாடியையும் தருவோம் உசுரோட இருக்கிறவர்களில் பத்து பேரை நாங்கள் விடுதலை செய்வோம் இந்த அறுபது நாளைக்கு இடையில் அதுக்கப்புறம் மீதி உள்ளவங்க இருப்பாங்க இப்போ நிரந்தர யுத்தம்னு வரும்போது எல்லாரும் விடுவிக்கப்படுவார்கள் நிரந்தர யுத்தத்துக்கு முன்னாடி வந்து பத்து பேரை தான் விடுவிப்போன்ட்டு நிபந்தனை போட்டிருக்கிறாங்க அவங்க அதோட வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு வந்து இஸ்ரேலுடைய அதிபர் பொறுப்பேற்றால் நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம் இதுக்கு அமெரிக்க அதிபர் பொறுப்பேற்கணும் இந்த ஒப்பந்தம் வந்து யாருக்கும் யாருக்கும் அமெரிக்காவுக்கு எங்களுக்கு தான் ஏன்னா நெத்தன்யாகும் இல்லை அவர் எந்த ஒரு ஒப்பந்தத்திலும் உறுதியாக இருந்தது இல்லை அவங்க சொல்லியிருக்காங்க எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் உறுதியாக இருந்தது கிடையாது அதனால நெத்தன்யாகு இதுக்கு பொறுப்பு கிடையாது அமெரிக்க அதிபர் தான் பொறுப்பு இந்த மூணு நிபந்தனை ஏத்துக்கிறன்னு இந்த பேச்சுவார்த்தை பின்னடை வந்தால் நான் தான் பொறுப்பு என்று ட்ரம்ப் சொல்லணும் ஒன்று ரெண்டாவது பத்து பேரை தான் இந்த அறுபது நாள் விடுதலை செய்யும் ரெண்டு மூணாவது இந்த அறுபது நாள் இடைவெளியிலேயே வந்து நிரந்தர நிரந்தர போர் நிறுத்தத்தை பற்றியும் பேசிடணும் பேச ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிபந்தனையோட அவங்க சொல்லிட்டாங்க அதுக்கடுத்து அந்த அந்த பேச்சுவார்த்தையில என்ன செய்யறாருன்னு கேட்டா ட்ரம்ப் சொன்னது என்னன்னு கேட்டா அந்த பேச்சுவார்த்தையில் போர் நிறுத்தம் ஏற்பட்டது என்று சொன்னால் அரபு நாடுகள் இஸ்ரேலை அங்கீகரிக்கணும் இப்போ சவுதி அரேபியாவுலாம் இஸ்ரேலில் ஒரு நாடாக அங்கீகரிக்கலை இது வரைக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் அவங்களோட உறவுகள் வச்சுருக்கிறாங்க ஏற்றுமதி இறக்குமதி கள்ளத்தனமாகலாம் செய்கிறாங்க ஆனால் இஸ்ரேல் ஒரு நாடு என்று சவுதி அரேபியா செய்யல அங்கீகரிக்கலை இன்னும் சில நாடுகள் அங்கீகரிக்கலை அப்போ ட்ரம்ப் அதை ஒரு நிபந்தனையாக போடுறார் இந்த யுத்த நிறுத்தம் இருந்தால் அதுக்கு பிறகாவது நீங்கள் இஸ்ரேலில் ஒரு நாடுன்னு நீங்கள் ஒத்துக்கிறனே இஸ்ரேலில் ஒரு நாடுன்னு ஒத்துக்கிட்டா தான் அது சரியாக வரும் அவர் சவுதிக்கும் கண்டிஷன் இந்த மீடியேட்டராக இருக்கிறாங்கல்ல அவங்களும் கண்டிஷன் போடுறாங்க சவுதியில் என்ன செஞ்சாங்க நேற்று சவுதி இளவரசர் சல்மான் என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முந்தின நிலைமைக்கு இஸ்ரேல் திரும்பணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஐநா சபையில் ஒரு முடிவு எடுத்துருக்கிறாங்க ஒப்பந்தம் அந்த ஒப்பந்தத்தை அமெரிக்காவில் இருந்து அன்னைக்கு இருந்த எல்லா வல்லரசுகள் உள்பட இஸ்ரேல் உள்பட அரபு நாடுகள் உள்பட பாலஸ்தீன் உட்பட ஏற்றுக்கொண்டாங்க ஒரு அறுபத்தி ஏழில் ஐநா சபையிலேருந்து ஒரு முடிவு எட்டுறாங்க எப்படி என்ன ஐநா அறுபத்தி ஏழு உடன்படிக்கை என்னென்னு கேட்டால் இவங்களுக்கு நிலத்தை பிரித்து கொடுக்கும் பொழுது பாலஸ்தீனில் வந்து ஐம்பத்தஞ்சு சதவிகிதத்தை இஸ்ரேலுக்கு ஈதல் கொடுக்குறாங்க நாற்பத்தஞ்சு சதவிகிதம் தான் பாலஸ்தீனுக்குன்னு ஆக்குறாங்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் பிரிச்சாங்களில் பாலஸ்தீனுக்குள்ளே யூதர்களுக்கு ஒரு நாடை உண்டாகி கொடுக்கும் பொழுது அந்த பாலஸ்தீனில் ஐம்பத்தஞ்சு சதவீதம் இ யூதர்களுக்கு நாற்பத்தஞ்சு பாலஸ்தீனுக்குன்னு பிரிக்கிறாங்க பிரித்ததுக்கு பிறகு அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னு கேட்டால் அது அரபு நாடுகள்லாம் ஏற்றுக்கிறாம மறுநாளே ஒரு போர் அறிவிப்பு செய்கிறாங்க யுத்தம் நடக்கிறது அந்த யுத்தத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் ஒரு ஒரு ஆறே நாள் போரில் வந்து நிறைய இடங்களில் வந்து இஸ்ரேல் கைப்பற்றி எழுவத்தேழு சதவீதம் ஆக்கிட்டாங்க இந்த யுத்தம் அதை கொடுத்தது வந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் அந்த போர் மூலமாக வந்து இந்த அரபு நாடுகள் போர் தொடுத்தவுடனே பாலஸ்தீனில் உள்ளவர்கள்லாம் வெச்சு அடித்து பாலஸ்தீன் பகுதிகள்லாம் சேர்த்து எழுவத்தேழு சதவீதம் வந்து அவங்க என்ன செஞ்சிட்டாங்க பிடிச்சிக்கிட்டாங்க ஐநாவால் கொடுக்கப்பட்டது ஐம்பத்தஞ்சு தான் இப்போ எழுபத்தேழு சதவிகிதம் அந்த நேரத்தில் பிடிச்சாங்க அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நட்டு இன்னைக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்போ சவுதி என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் இந்த பிரச்சனை வந்த உடனே ஐநாவில் ஒரு தீர்மானம் போடுறாங்க என்ன தீர்மானம்னு கேட்டால் அதாவது இவங்க சில இருந்து அதாவது காசாங்கிறது அந்த காசாங்கிறது எகிப்தில் இருந்துச்சு முன்னாடி அந்த எகிப்தில் இருந்து தான் அந்த காசாவை வந்து இவங்க கைப்பற்றினாங்க யார் இஸ்ரேலு இந்த சண்டையில் அந்த காசாவை வந்து நீங்கள் திருப்பி கொடுத்துடணும் காசாவில் நீ அந்த ஐநா அந்த அறுபத்தேழுடைய தீர்மானம் அதே மாதிரி வந்து ஜோடான் இருக்காங்கல்ல ஜோடான் நாட்டில் தான் ஜெருசலம் இருந்துச்சு ஜெருசலம் இந்த புனித தலம்லாம் சொல்கிறோம்ல அதெல்லாம் வந்து ஜோடானுடைய கையில் இருந்து மேற்கு கரையும் ஜெருசலம் ஜோடான் கையில் இருந்துச்சு அதை இஸ்ரேல் கைப்பற்றிக்கிட்டாங்க இந்த சண்டையில் நாள் போரில் வந்து இவங்க கைப்பற்றிக்கிட்டாங்க ஜோடான்ல இருந்து அதையும் திருப்பி கொடுத்துடணும் நீங்கள் வந்து ஜோடானை விட்டு வெளியேறணும் மேற்கு கரையை விட்டு வெளியேறணும்னு சொல்லி ஐநா தீர்மானம் போடுறாங்க அப்போ அந்த அந்த அதே மாதிரி வந்து சிரியாவுக்கு பக்கத்தில் உள்ள கோளன் குன்றுங்கிற ஒரு பகுதியும் கைப்பற்றினாங்க இஸ்ரேல் அவங்க இஸ்ரேல் வந்து ஐம்பத்தஞ்சு சதவிகிதத்துல பாலஸ்தீனுக்குள்ள ஆக்கிட்டாங்க பாலஸ்தீன் இல்லாத பகுதிகளையும் என்ன செய்யறாங்கன்னா வேற நாடுகள்ல இருந்து சில சண்டை போட்டு தங்களோட சேர்த்துக்கிட்டாங்க அப்படி சேர்த்து கொண்டதுல ஜெருசலம் மேற்கு கரை காசா கோலன் குன்று இந்த ஒரு அவர் இருந்து கோளன் குன்றுங்கிற பகுதி அதே மாதிரி வந்து எகிப்துல இருந்து காசாங்கிற பகுதி ஜோடான்ல இருந்து மேற்கு கரைங்கிறதும் ஜெருசலமும் இந்த மாதிரி வருகிறது இது என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஒப்பந்தம் அவ்வளோ ஒப்பந்தம் போடும்போது இதெல்லாம் நீங்க யுத்த நிறுத்தத்துக்கு பேசுவாங்கல்ல யுத்தம் நடந்த பிறகு ஒரு காம்பிரமைஸ் பேசுவாங்கல்ல அந்த பேச்சுவார்த்தையில ஏற்பட்ட முடிவு என்னன்னு கேட்டா இந்த பாலஸ்தீனம் எடுத்ததை எடுத்துக்கிறோங்க வேற நாடுகள்ல இருந்து கைப்பற்றினால நீங்க கொடுத்துருன்னு என்று ஒப்பந்தம் போட்டாங்க இந்த இடத்துல இல்ல பாலஸ்தீனத்திலிருந்து எழுபத்தி ஏழு பர்சன்ட் கைப்பற்றிருந்ததை வச்சுக்கோங்கன்னே சொல்றாங்களா அதை பற்றி பேசல இந்த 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 நாடுகளுக்கு கைப்பற்றினதை திருப்பி கொடுத்துணுன்ட்டாங்க அதை மற்ற நாடுகளில் கைப்பற்றினாங்கல்ல அதை திருப்பி கொடுக்க சொல்லிட்டாங்க அந்த அந்த அதை பற்றி உங்க பேசவே இல்லை அந்த முந்தி உள்ளதை ஆனால் ஐநா சபையில என்ன கொடுக்கப்படி சவுதியுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டால் இருந்து உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு சதவிகிதம் கொடுத்துருக்குறாங்க அந்த ஐம்பத்தஞ்சு சதவீதத்தை நீங்கள் வச்சுக்கிருங்க உங்களோட இது இது மீதி உள்ளதை பாலசின்னு ஒத்துக்குறேங்க அது ஐம்பத்தஞ்சு நீங்க வச்சுக்கிறோங்க இந்த நாற்பத்தஞ்சில் வந்து நீங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடாது உங்கள் நாட்டுடைய ஒரு பகுதி அது இல்லை அதில் உங்களுடைய இராணுவமோ போலீஸோ இருக்கக்கூடாது அவங்க ஒரு தனி நாடு என்று நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதே மாதிரி கைப்பற்றின பகுதிகளை திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் ஏற்கனவே இருக்கிறது அதுல எல்லா வல்லரசுகளும் சேர்ந்து ஒப்புக்கொண்டு இருந்தும் கூட இன்னைக்கு தேதி வரைக்கும் அதை நிறைவேற்றலை இஸ்ரேல் அதுதான் பிரச்சனை காரணமே இந்த பாலத்தின் விவகாரத்துக்கு இஷ்யூக்கு காரணமே என்னென்னு கேட்டா இன்றைக்கி அந்த ஐநாவுடைய தீர்மானத்தை மீறி எல்லாம் கைப்பற்றி அடக்குமுறை வச்சிருக்கீங்க ஜோர்டானிலேருந்து கைப்பற்றின ஜெருசலம் மேற்கு கரையெல்லாம் கைப்பற்றி வச்சுருக்கிறீங்க இதை விட்டு நீங்கள் வெளியேறட்டிகள்னு சொன்னால் நாங்கள் இஸ்ரேலே ஒரு நாடு அங்கீகரிப்போம்னு சவுதி நிபந்தனை போடுது இப்போ அமெரிக்கா வந்து சவுதிக்கு நிபந்தனை போடுது நீங்கள் அங்கீகரிக்கணுண்டு அங்கீகரிக்க தயாராக இருக்கிறோம் எப்போ அங்கீகரிப்போம்னு சொன்னால் நீங்கள் அறுபத்தேழு ஒப்பந்த பிரகாரம் அந்த முந்தி நாற்பத்தி ஏழில் கொடுத்தாங்கல்ல ஐம்பத்தஞ்சு சதவீதம் அந்த ஐம்பத்தஞ்சு சதவீதம் இஸ்ரேல் பாக்கி பாலஸ்தீன் ஒத்துக்க இஸ்ரேலுங்கிறது ஐம்பத்தஞ்சு சதவீதம் அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டால் இராணுவம்லாம் வெளியேறிணும் உங்களுடைய கண்ட்ரோல் கட்டுப்பாடெலாம் இருக்கக்கூடாது அவன் தனியாக இராணுவம் வச்சிக்கிருவான் தனியாக தேர்ந்தெடுத்து கொள்வான் தனியாக தேர்தல் நடத்திக்கிடுவான் உங்களுடைய எந்த ஒரு ஒரு தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீர்களே ஆனால் எல்லா அரபு நாடுகளும் இஸ்ரேலில் ஒரு நாடாக நாங்கள் அங்கீகரிச்சிருவோம் நீங்க வந்து ஐநா சபையுடைய தீர்மானத்தை நிறைவேற்றது வரைக்கும் முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க இப்ப என்னன்னு கேட்டா இப்ப முதல்ல முந்திக்கிட்டு இஸ்ரேல் தான் அது ஒத்துக்கிறது இந்த போர் நிறுத்தத்தை ஏன் இது ஒத்துக்கிறாங்க இது வரைக்கும் வந்து மாட்டே மாட்டான்னு சொன்ன நெத்தன் இப்போ இப்ப எதுக்கு போர் நிறுத்தத்துக்கு சரின்னு சொல்றாருன்னு கேட்டா இப்ப அவர் போரை தொடர்ந்து நடத்த முடியாது ஏன் முடியாதுன்னு சொன்னா அந்த ஈரானுடைய தாக்குதல்னால ஏற்பட்ட அழிவுங்கிறது ஒன் தேர்ட் இஸ்ரேலுக்கு ஆளிங்கிறாங்க இஸ்ரேலில் மூன்றில் ஒரு பகுதி ஒட்டுமொத்த இஸ்ரேலில் மூன்றில் ஒரு பகுதி சுடுகாடாகிவிட்டது அழிந்து விட்டது அது எல்லாத்தையும் திரும்ப கட்டமைக்கணுமாக இருந்தால் அதுக்கு அஞ்சு வருஷம் அதுக்கு செலவழித்தா தான் அந்த நிலைக்கு திரும்ப முடியும் ஒன்று ரெண்டாவது பல ட்ரில்லியன் டாலர்களுக்கு தேவைப்படும் அதெல்லாம் செலவழித்தா தான் அந்த மீள்கட்டமைப்பு செய்ய முடியும் அப்போ அதிகமான நாட்களும் அதிகமான செலவும் இருக்கிற நேரத்தில் இப்படி ஒன்று இழுத்தடிச்சிக்கிட்டு இருக்கிறது இப்போ சரி வராதுன்னு அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க இஸ்ரேல் வந்து இதை தொடர்ந்தார்களே ஆனால் இதுக்கு செலவாகிட்டே வாயிட்டே இருக்கு மறுபடி மீள்கட்டமைப்பு சிந்திக்கவே முடியாது இஸ்ரேல் மக்கள் நிம்மதியாக இருக்கக்கூட்டு செய்கிறதா இருந்தால் ஒப்பந்தத்துக்கு வந்து தான் ஆகணுங்கிற அடிப்படையில் நெத்தனியாகவும் சொல்லி தான் ட்ரம்ப் அறிவிக்கிறார் ட்ரம்ப்பும் சொல்லி அறிவிக்க மாட்டார் நாங்கள் இப்போ எப்படியாவது பண்ணி போர் நிறுத்தத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கன்ட்டு அவர் சொல்லி தான் அவர் அறிவிக்கிறார் ஏன்னுட்டால் அவங்களுக்கு தேவையாக இருக்குது இஸ்ரேலுக்கு தேவை இருக்கிறதுனால இஸ்ரேலை தான் ஒத்துக்குருவாங்க ஒத்து ஒத்துக்கிட்டாங்க ஆனால் இவங்க போட்ட நிபந்தனைக்கு பதில் ஒன்றும் சொல்லலை அதாவது அம்மாசில் நேற்று நைட்டு தான் நிபந்தனை போட்டிருக்கிறாங்க என்ன நிபந்தனைனால் நிரந்தர போர் நிறுத்தத்தை நோக்கின பேச்சுவார்த்தை இருந்தால் தான் தற்காலிக போர் நிறுத்தம் அறுபது நாளைக்கு பிறகு நீங்கள் என்னோட செய்வீங்க என்று சொன்னால் இப்போயே செஞ்சுக்கிருங்க மறுபடியும் அறுபது நாளைக்கு பிறகு எங்களை போட்டு இப்போ அடிங்க நாங்களும் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு நிபந்தனையை போட்டிருக்கிறாங்க ட்ரம்பு பொறுப்பேற்கணும்னு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க இந்த ஒரு இதை அவங்க ஏற்றுக்கொண்டார்கள் இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லணுக்கு பதில் இன்னைக்கோ நாளைக்கோ ட்ரம்ப் சொன்னார்னு சொன்னால் அடுத்த நாள் என்ன போர் நிறுத்தம் அமலாயிரும் ஆயிரும் அமுலான என்ன சொன்னா நிரந்தர போர் நிறுத்த அவங்க என்ன இவங்க ஹமாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நிரந்தரமாக போர் நிறுத்தம் செய்வதாக இருந்தால் இஸ்ரேல் வந்து கம்ப்ளீட்டாக இந்த நாற்பத்தஞ்சு சதவீதத்திற்கு வெளியேறணும் இஸ்ரேலுடைய பிடி இருக்கவே கூடாது அப்படி கம்ப்ளீட்டாக நீங்கள் வெளியேறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட வெளியேறுங்க வெளியேறி முடிஞ்ச தான் நிரந்தர போர் நிறுத்தம் அதாவது நிரந்தர போர் நிறுத்தம் உங்களுடைய நாடு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியேறணும் அந்த கண்டிஷன் போட்டியில்னா எங்கள்கிட்ட உள்ள எல்லா கைதிலையும் நாங்கள் விட்டுடுறோம் உங்கள்கிட்ட உள்ள எல்லா கைதிலையும் விட்டுருங்க நீங்கள் நாங்களும் சகோதரில் இருந்துட்டு போகிறோம் அப்படிங்கிற அளவில் அவங்க ஒரு கண்டிஷனை போடுறாங்க அதனால இந்த போர் நிறுத்தம் வந்து நெருங்கி விட்டாதான் நினைக்கிறேன் ஏன்னு கேட்டால் இஸ்ரேலுக்கு தேவையாக இருக்கிறது இதுக்கு முந்தைய பிறண்டு பிறண்டு போர் இன்றைக்கு வந்து இஸ்ரேலுக்கு அது தேவையா இருக்குது அவங்களுக்கு வந்து பாதிப்பு வந்து பயங்கரமான பாதிப்பு அவங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு உள்ள ஒரு பாதிப்பு இருக்கிறது அதுலயும் வந்து இவங்க வெளிப்படையை அறிவிச்சதை வச்சு தான் ஒன் தேடுங்கிறாங்க இது இல்லாம உள்ளுக்குள்ள அந்த ஆயுதம் போக்குவரத்துல அழிஞ்சிருக்கும்ல சொல்ல மாட்டாங்க இராணுவத்துல அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா இன்னும் பல அளவுக்கு போயிடும் எத்தனை விமானங்களை காலி பண்ணாங்க எத்தனை விமானத்தளங்கள் எத்தனை யோகனையில் அழிச்சாங்க எத்தனை அயண்டோம் மூல காலி பண்ணாங்கிறது அது வந்து வெகுஜன பார்வையில் வெளியிட மாட்டாங்க வெளியிட்ட கணக்கு பிரகாரமே இஸ்ரேலில் மூணில் ஒரு பங்கு காலி அதையும் சேர்த்தாங்கன்னு சொன்னால் இன்னும் பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு வந்து சேதம் இருக்குது எப்படி அந்த அந்த அமர் ஈரானோட உள்ள சமாதானத்துக்கு அமெரிக்கா வந்துச்சோ இனிமேல் சமாதானத்துக்கு போகாமல் இருக்க முடியாது அவங்க கை ஓங்கி இருக்குன்னு விளங்கி வந்துச்சோ அந்த ஒரு நிலைமைக்கு இஸ்ரேலுடைய நிலைமை வந்திருப்பதாகத்தான் நம்ம அறிகிறோம் கருத முடிகிறது அதனால இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா போர் நிறுத்தம் ஆயிரும் அவங்க கண்டிஷனை போட்டு அப்ப பாலஸ்தீன பாலஸ்தீனத்துக்கு கிடைத்த வெற்றிதான் அது உம் எப்படி இல்ல இது வந்து பாலஸ்தீனத்துக்கு கிடைத்த வெற்றிதான் இல்ல பாலஸ்தீனத்துக்கு கிடைத்த வெற்றிதான் இது பாலஸ்தீனத்துக்கு வெற்றி ஆஹ் பாலசீன பாமா பாலஸ்தீன இது ஈரானுடைய ஆலஸ்தீனத்துக்கு கிடைத்த வெற்றி வெற்றிதான் இது வெற்றியை விட வந்து உண்மையில் வெற்றியை விட என்னென்னு கேட்டாங்க ஒரு விஷயத்தில் வந்து இந்த உறுதிப்பாடு என்பதை ஹமாஸ்டர் தான் கற்றுக்கறதுங்க இவ்வளவு இழப்புக்கு பிறகும் யாராலையும் உறுதியாக நிற்க முடியாது வரலாற்றில் வந்து இவ்வளவு குண்டுகளை போட்டு அள்ளிச்சுக்கிட்டு இருக்கிறான் டெய்லி அதுக்கு பிறகும் அந்த செத்தாலும் பரவாயில்லைன்ற ஒரு நிலையில் இருக்கிறாங்கல்ல அந்த மன உறுதிக்கு வந்து அவங்களுடைய நிகரான உதாரணம் சரித்திரத்தில் பார்க்க முடியலை சர்தரத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உள்ள உறுதிப்பாடான மக்களை வந்து நீங்க பார்க்கவே முடியாது அந்த அளவுக்கு ஒரு தெளிவாக இருக்கிறாங்க பெரிய வெற்றி தான் ஆனால் வெற்றிக்கு காரணம் என்னென்னு கேட்டால் அந்த ஈரானுடைய அடியும் காரணம் ஈரான் இந்த அளவுக்கு அடிச்சு இருக்காட்டி இஸ்ரேல் வந்து இன்னமும் அதை கண்டினியூ தான் பண்ணுவாங்க ஏனென்றால் அது இப்போ இன்னொன்னே கவனிக்கணும் இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால் நெத்தன் யாகு வந்து இப்போ கம்பி எண்ணக்கூடிய ஒரு நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கிறது அவர் மீது வந்து மூன்று முக்கியமான தேச துரோக வழக்குகள் இருக்கிறது அதாவது நாட்டுக்கு துரோகம் செய்கிற விதத்தில் நிதியை கையாண்டது சம்மந்தமாக மூணு வழக்கு அவருக்கு கோர்ட்டில் இருக்கிறது அந்த கோர்ட்டில் உள்ள வழக்கை வந்து அவர் தவிர்த்துக்கிட்டே வந்தார் இப்போ நெத்தன்யாகும் மேலே ஒரு மூணு வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது இஸ்ரேலுடைய சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிறது அந்த வழக்கில் என்னன்னு கேட்டால் இவர் வந்து மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு அந்த நாடு சட்டப்படி இவருடைய குற்றத்தினுடைய தன்மை இருக்கிறது அந்த வழக்கிலிருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் இவர் அந்த காசா மேலேயே தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறார் ஏன்னு கேட்டால் அந்த நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு அழைக்கும் போதெல்லாம் நாட்டினுடைய நிலைமை சரியில்லை போர் சூழலில் இருக்கிறோம் நாங்கள் விசாரணைக்கு வர முடியாது பிரதமர் நாட்டை காக்கிற ஒரு கடமையில் இருக்கிறாருன்னு சொல்லி அரசாங்கத்தின் சார்பாக சொல்லி அந்த விசாரணையிலேருந்து தப்பிச்சுக்கிட்டே வர்றாங்க இதுவரைக்கும் இப்போ என்ன செய்கிறாருன்னா ட்ரம்ப் வந்து அதுக்கும் ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறார் எது கோரிக்கை வைக்கிறாருன்னா இஸ்ரேலுடைய நீதிமன்றத்தை கோரிக்கை வைக்கிறார் எப்படி வைக்கிறாருன்னு கேட்டால் தான் உங்கள் நாட்டினுடைய பெரிய போராளி அவரை கொண்டு தான் தூக்கி நிப்பாட்டி இருக்கிறீங்க அப்படியான ஒரு மனுஷனை வந்து நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்தலாமா அவர் மீது உள்ள வழக்கெல்லாம் நீங்கள் ரத்து செய்யணும்னு கோர்ட்டுக்கு உத்தரவு போடுறாரு யாரு ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுடைய கோர்ட்டுக்கு உத்தரவு போடுறாரு நீங்கள் அந்த வழக்குகள்லாம் நீங்கள் ரத்து செஞ்சிருங்க அவர் சாதாரண ஆள் கிடையாது நாட்டினுடைய ஒரு போராளி அவரு நாட்டினுடைய ஒரு நாயகர் கதாநாயகர் அவரு அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வந்து நீதிமன்றத்துக்கு வைக்கிறார் இஸ்ரேல் பாலஸ்தீன் விகாரத்தில் ரொம்ப முக்கியமான கட்டத்தை நெருங்கி இருக்கிறது அதற்கு காரணம் ஈரானில் இஸ்ரேல் வாங்கிய அடி அமெரிக்கா பின்வாங்கிய தன்மை இதையெல்லாம் பார்த்து காசாவில் ஒரு மாற்றம் இஸ்ரேலுக்கு ஒரு பின்னடைவு வந்திருக்கிறது அந்த வகையில் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்தில் காசா பிரச்சனை நகர்ந்திருக்கிறது ஹமாஸ் சவுதி ஈரான் இது எல்லாம் அப்படி ஒரு புள்ளியை நோக்கி நகர்த்தி இருக்கிறதுங்கிறத ரொம்ப விரிவா உங்களுடைய பார்வையில் இருந்து முன் வச்சிங்க முக்க நன்றி